Nepoleon அவருடைய மகன் திருமணம் குறித்து சமீபத்துல மருத்துவர் ஒரு சில உண்மைகளை பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் Nepoleon அவங்களுடைய மகன் Dhanush அவருக்கு திருமணம் நடக்க இருக்கு. நவம்பர் மாதத்துல தான் திருமணம் நடக்க இருக்கு. இந்த நிலையில இதை பத்தின சர்ச்சைகள் நிறையவே வெளியாகிட்டு இருக்கு. ஆனா யாரையுமே எதுவுமே இப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஆனா இவருக்கு திருமணம் அப்படின்னு சொன்னதுல இருந்தே இவரை பத்தி தேவையில்லாத நிறைய விஷயங்களை எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப Nepoleon அவங்களுடைய மகன் குறித்து மயோபதி மருத்துவமனை டாக்டர் டேனியல் அவரு ஒரு சில விஷயங்களை சமீபத்திய பேட்டியில சொல்லியிருக்காரு. இதுக்கு நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. நடிகராகவும் அரசியல் பிரமுகராகவும் இருந்து வந்த Nepoleon அவரு இப்ப அமெரிக்காவில செட்டில் ஆகிட்டாரு. சொல்ல போனா அவருடைய மகனுக்காக தான் இந்த ஒரு முடிவை அவரு எடுத்தாரு. எல்லாருக்குமே தெரியும் Dhanush அவருக்கு கொஞ்சமே உடல்நிலை சரியில்லை, அதனாலதான் Nepoleon அவர்கள் இப்ப திருநெல்வேலியில தான் மருமகள் வந்து பார்த்திருக்காங்க. அதாவது தன்னுடைய மகனுக்காக பெண் பார்க்க தொடங்கியதுமே இந்தியாவில தான் பெண் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரே முடிவுல இருந்திருக்காரு. அதனாலதான் இங்க பெண் எடுத்திருக்காங்களாம். இதை பத்தி மருத்துவர் பேசும்போது ஆரம்பத்துல இருந்தே பலருக்கு இந்த மருத்துவமனை மூலமா உதவி செய்து கொண்டிருக்கார் Nepoleon அவர்கள். இந்த மருத்துவமனைக்கு பல நாடுகள்ல இருந்தும் வந்து சிகிச்சை எடுத்துட்டு போறாங்க. இங்க கொடுக்கப்படுற சிகிச்சையால இந்த நோய் சரியாயிருமா அப்படின்னு கேட்டா அது நோய் பாதிக்கப்பட்டவங்க இந்த மருத்துவமனைக்கு வரும் காலத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். குழந்தை பருவத்துல இருந்தே இந்த நோய் தாக்கம் இருக்கு அப்படின்னு கண்டறியப்பட்டு ஆரம்பத்திலேயே வந்தா எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க வந்து சிகிச்சை கொடுப்போம். Nepoleon அவர்கள் அமெரிக்காவில இருந்தாலும் இங்கு இந்தியா வரும்போதெல்லாம் இந்த மருத்துவமனைக்கு வந்து தன்னுடைய குழந்தைகளிடம் எவ்வளவு பாசமா இருக்காரோ அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையுமே ரொம்ப பாசமா பேசுவாரு. இந்த முறை தன்னுடைய மகனின் திருமணத்துக்காக வந்ததால் அவரால் அதிக நாட்கள் இங்க இருக்க முடியல. ஒரு சில நாட்கள் மட்டும் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. அவருடைய மகனுக்கு திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்துல இருக்க மூலக்கரைப்பட்டியில தான் பெண் பார்க்கப்பட்டிருக்கு. Nepoleon எங்களிடம் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்னாரு. அப்ப நாங்க தான் விசாரிச்சு பெண் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு பிரபலமான மேட்ரிமோனியில தான் நாங்க பதிவு பண்ணோம். அதுக்கப்புறமா பல வரன்கள் வந்துச்சு, விசாரிச்சு தான் நாங்க பெண் பார்த்தோம். Nepoleon அவங்க மாமா உறவு முறையில இருக்க அக்ஷயா அப்படிங்கிற பெண் வீட்டின் வரன் வந்துச்சு. ஏற்கனவே அவங்க உறவினர்கள்னால அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. மணப்பெண் வீட்டுல போய் நேரா பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் Dhanush அவங்களும் பெண் அவங்களும் பேசினாங்க, விருப்பம் தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் திருமண ஏற்பாடு நடந்துச்சு. ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தசை சிதைவால் பாதிக்கப்பட்டவங்க திருமணம் செய்து மன வாழ்க்கையில ஈடுபட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது. இது உண்மையில் Dhanush அதிக அளவில் கண்டிப்பா வந்து பாதிப்படைய செய்யும் வார்த்தையா இருக்கும். Dhanush மட்டும் இல்ல, இது போல தசை சிதைவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது வருத்தத்தை கொடுக்கும். அதனால இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. எல்லாராலையுமே திருமணம் பண்ண முடியாது, இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. நோயோட தாக்கத்தை பொறுத்து தான் எல்லாமே முடிவு பண்ண முடியும். அவங்க திருமணம் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்ல முடியும். நோய் பாதிப்படைந்து இருபது வயதில் இருந்தவர்களும் இருக்காங்க, அறுபது வயது வரைக்கும் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. சில குடும்ப வாழ்க்கையில் குழந்தைகளோடு சந்தோஷமா தான் இருக்காங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க அப்படின்னு மருத்துவர் நிறைய விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. உண்மையா இது அவங்கள ரொம்பவே பாதிப்படைய செய்யும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு நிறைய கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க.